பாதி பாதினா என்ன ஃபுல்லாக தான் போகும். பாதி வச்சா பாதி மிச்சமா அப்படியே.
ஜாமனாச்சும் எடுத்துருக்கலாம்ல அழகா.
இதே இடிக்க போகிறாங்க. நேரடியாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். தென்னை மரம்லாம் கிட்டத்தட்ட 7 தென்னை மரம் காலி. பின்னாடி இடித்து தள்ளிக்கிட்டு இருக்காங்க. அடுத்தது வீட்டை இடிக்க போகிறாங்க. வீட்டில் ஜாமான்லாம் வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க மச்சான். எஸ்ஆர்எம் நிற்கிறாரு. அடுத்த போலீஸ் வந்து உள்ளே போகிறாங்க பாரு. போலீஸ் வந்து உள்ளே போகிறாங்க. உள்ளே போய் செக் பண்ணுறாங்க. அடுத்த வீட்டை அடிக்க போகிறாங்க. ஒரு தென்னை மரத்தை பாரு இடிக்கிறாங்க.
சவுண்டே கேட்க
நாங்க போட்டுக்கிறோம்.
வெளியே தள்ளி விடுறதுல போக மாட்டேங்கிறாங்க.
20 பேர்
ஒரு ஆள் ரெண்டு பேர்.
இந்துக்கள், கிறிஸ்தவர்கள், பல்வேறு சமூகம், பல்வேறு மதங்கள், பல்வேறு சமயங்கள் எல்லோரும் சேர்ந்துதான் ஒரு இந்தியா. அப்ப இந்த இந்திய திருநாட்டில் வசிக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும், அது சிறுபான்மையின மக்களாக இருந்தாலும் சரி, பெரும்பான்மை மக்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, எல்லோரும் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ்வதற்கு உண்டான அரசியல் உரிமைகள் எல்லாம் எல்லாருக்கும் கொடுக்கப்பட வேண்டும். அதுல குறிப்பா ஒண்ணு, அனைத்து மக்களுக்கும் நீர், அனைத்து மக்களுக்கும் வீடு, அனைத்து மக்களுக்கும் ஆடை, அனைத்து மக்களுக்கும் எல்லா விதமான வாழ்க்கையினுடைய அடிப்படை வசதிகள் எல்லாம் செய்து கொடுக்க வேண்டியது ஒரு அரசினுடைய வேலை. அரசை நிர்மாணித்திருப்பதில் மக்கள் ஆட்சி என்கிற பெயரே என்னன்னு சொன்னால், மக்கள் விரும்பக்கூடிய அளவில் மக்கள் எதை விரும்புகிறார்களோ அதைத்தான் ஒரு அரசு செய்ய வேண்டும். மக்களுக்கு விருப்பம் இல்லாத எந்த ஒன்றையும் அரசு செய்வதற்கு அதற்கு அதிகாரம் கிடையாது, உண்மையிலேயே கிடையாது. இப்போ நாம ஒரு விஷயத்தை லாஜிக்கா யோசிக்கலாம். நிறைய இடங்கள்ல எத்தனையோ இன மக்களுக்கு.